நிழல் இலக்கியத்தளம் உங்களுக்காக.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு எனும் சங்க தமிழோடு உங்களோடு நான் இப்பொழுது. பொதுவா கவிதை அப்படின்னா அது ஒரு வார்த்தைகளின் மழை, வசீகரமான தென்றல், எனக்கு எப்போதுமே புத்துணர்ச்சி தரக்கூடிய தேனி அப்படிதான் நான் பார்ப்பேன். எப்பொழுதெல்லாம் ஒரு சோர்வு ஏற்படுதோ நம்மளுடைய புத்துணர்ச்சியை மீட்டெடுத்து தருகிறதாக கவிதைகள் அமையும். அது புத்தகங்களாக இருக்கலாம், அல்லது இப்பொழுது வலைப்பதிவில் இருக்கிற கவிதைகளாகட்டும். நம்ம விரும்புகிற கவிதைகளை அப்பப்போ படிச்சு நம்மளை நாமே மீட்டெடுத்துக்கிற ஒரு வழியாக நான் வந்து அதை பார்க்கிறேன். இன்றைக்கு ஒரு நல்லதொரு வாய்ப்பு, ஒரு அருமையான கவிதை புத்தகத்தை, அது தம்பி சக்தி வேலாயுதம் சொன்னது போல் அது திறன் ஆய்வு அப்படியெல்லாம் நான் ஒரு நாள் எடுத்துக்கிற மாதிரி நான் ரசித்த கவிதைகளை வந்து உங்களோட பகிர்ந்துக்க போறேன், அவ்வளவுதான். இந்த தலைப்பை பத்தி சொன்ன மாதிரி தான் முதல்ல இந்த தலைப்பு வந்து எனக்கு ஒரு யோசனையை கொடுத்தது. எப்பயுமே ஒரு விஷயத்தை வந்து முழுமையா தெரிஞ்சுக்கணும்னு நான் விரும்புவேன். உளி தீண்டா கல்லோவியம். ஓவியம் வந்து தீட்டப்படுகிறது வந்து ஓவிய பலகையில, இது கல்லோவியம் சொல்லியிருக்காங்க. உளியும் தீண்டாதது. இப்ப இது உண்மையிலே எனக்கு வந்து ஒரு குழப்பம் இருக்கு. நான் எனக்குள்ள அனுமானிச்சு கொண்ட அந்த விஷயங்கள் தான் இந்த தலைப்புக்கான பொருத்தமா அப்படிங்கிறத இந்த நூலின் ஆசிரியர் வந்து தன்னுடைய ஏற்புரையில அதை தெரிவிக்கணும் அப்படின்னு நான் ஒரு வேண்டி கேட்டுக்கிறேன். அடுத்து அட்டைப்படம். எப்பொழுதுமே சொல்வது போல ஒரு புத்தகத்தை வசீகரிக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த அட்டைப்படத்துக்கு உண்டு. இதுல வந்து ஒரு அழகான பெண் ஒரு அபிநயம் பிடிக்கிறா. ஆனா அவளுடைய பின்புற ஓவியம் எப்பயுமே முகத்தை காட்டிலும் பின்புற ஓவியமாகட்டும் பின்புற புகைப்படமாகட்டும் எதுவாக இருந்தாலும் அந்த பின்புறத்துக்கு வந்து ஒரு வசீகரம் இருக்கும். ஏன்னா முகத்துல எவ்வளவு இருக்கோ தெரியாது, நம்மள அவங்க முகம் எப்படி இருக்கும்னு பார்க்கக்கூடிய ஒரு ஆவலை தூண்டுகிறதாக இருக்கும். தேடி போய் சில பேர் பின்னாடி பார்க்கணும் அவங்க முகம் எப்படி இருக்கும் அப்படின்னு போய் பார்க்கிற ஆட்களும் இருப்பாங்க. அந்த வகையில நான் ஒரு 2 புத்தகத்துல அந்த பின்புற ஓவியத்தை பார்த்திருக்கேன். சுற்றம் தழாழ் அந்த புத்தகத்துல அந்த அட்டைப்பட ஓவியம் வந்து என்னை ரொம்ப கவர்ந்தது. அதுக்கப்புறமா இந்த பெண்ணினுடைய பின்புற ஓவியமும் ரொம்ப மிக அருமையானதாக இருக்கு. அப்புறம் இதுல கவிதைகள் நெடுங்கவிதைகளாகவும் இருக்கிறது, குறுங்கவிதைகளாகவும் இருக்கிறது. இந்த கவிதைகளை வாசிக்கும் பொழுது ஒரு படைப்பாளனினுடைய மனதை ஓரளவு நம்மளால வாசிக்க முடியும். எல்லாமே அவருடைய அனுபவம் சார்ந்ததாக இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை அப்படின்னாலும் அவருடைய ரசனை சார்ந்ததாக இருக்கும் நிச்சயமா. அந்த வகையில இவருடைய ரசனையை பார்க்கும் பொழுது நிறைய புத்தரா வர்றார்.
அதாவது ஏரிக்கரைக்கு இந்த பக்கமும் அல்லது அந்த பக்கமா, அந்த மாதிரிதான் இந்த கவிதை தொகுப்பு முழுக்க இருக்கிறது. அதாவது புத்தனை எப்போ தேடுவோம்? நமக்கு ஒரு நிம்மதி வேண்டிய போது, ஒரு அமைதி வேண்டும் பொழுது, ஆறுதல் வேண்டும் பொழுது, எதையோ நாம தொலைத்த பொழுது. இதுல அவங்க தொலைத்திருக்கிறார்களா அப்படி என்றெல்லாம் எனக்கு தெரியல. ஆனா புத்தனை தேடுதலான கவிதைகள் வந்து நிறைய இருக்கிறது. இது எனக்கு வந்து வண்ணதாசன் ஐயாவுடைய ஒரு அருமையான வரிகள், அவருடைய மேற்கோள்கள் எனக்கு அவ்வப்பொழுது ஞாபகத்துக்கு வந்துகிட்டே இருக்கு. இப்பொழுது ஞாபகங்களை திறக்கிற சாவிகளை மற்றவர்களை வைத்திருக்கிறார்கள். இது ஒரு அருமையான வரிகள் வண்ணதாசன் ஐயாவுடையது. அதுபோல ஒரு கவிதையை வெறுமன கவிதையா வாசித்து கடந்து விட முடியாது இல்லையா? அது சில நேரங்கள்ல நம்மளோட ஆழ்மனதுல புதைந்திருக்கிற நினைவுகளை மீட்டெடுக்கக்கூடியதாகவும் நிச்சயமாக இருக்கும். அது சோகமாக இருக்கலாம், காதலாக இருக்கலாம், அல்லது என்றோ பட்ட காயமாக கூட இருக்கலாம். அந்த வகையில இது நிறைய விஷயங்களை வந்து தன்னுள்ள வைத்திருக்கு. இதுல நான் ரசித்த கவிதைகளை எல்லாம் அதுல வரிகளையும் நான் உங்களோட நிச்சயமாக பகிர்ந்துக்கிறேன். இந்த எண்ணுரை அப்படின்னு ஆரம்பிச்சு அதுல வாழ்த்துரை இதெல்லாம் வந்து மிக அருமையானவர்கள் எழுதியிருக்காங்க. அதுல நெல்லை ஜெயந்தா அவர்கள் எழுதியதுல எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அழகழகான கவிதைகளை வரைந்து மொத்தத்தில் புல்லாங்குழலில் மையூற்றி இந்த புதுக்கவிதை தொகுப்பை எழுதி முடித்திருக்கிறார் கவிஞர்னு சொல்லியிருக்காங்க. இதை விட வெகு சிறப்பான வார்த்தைகள் இந்த புத்தகத்துக்கு இருக்குமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஒரு புல்லாங்குழலில் நுழைகிற காற்று வந்து நம்மளுடைய காதுக்கு எவ்வளவு ஒரு இசை, ஒரு இன்பமயமான ஒரு சூழலை உருவாக்கி தருதோ, இவர் இதை வந்து ஒரு பேனாவும் கூட சொல்லாம அதை ஒரு புல்லாங்குழலில் மையூற்றி எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றது வந்து மிகவும் அருமையான ஒரு வாழ்த்துரையாக வந்து எனக்கு தோணுது. மேலும் வந்து பாத்தீங்கன்னா தஞ்சாவூர்ல இருந்து ஆனந்தி, சில பேர் சுருக்கமாகவும் அவர்களுடைய வாழ்த்துரையை எழுதியிருக்கிறார்கள். கலாம் அவர்களை பத்தின கவிதையும் இருக்கிறது. காதல் பற்றிய உச்சம் தொட்ட கவிதைகளும் இதுல இருக்கு. இதுல வந்து உயிர் துளி அப்படின்னு சொல்லி ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். என்னுள் பிறந்து என்னை தேடும் எளிய மனிதா, துளி துளியாய் விழுந்தேன், துயர் துடைக்க நடந்தேன், பாதை மறைத்தாய், பயணம் தடுத்தாய், தாய்மடி தேடி தத்தளித்தேன், தரணி எங்கும் தாவி ஓடினேன், பூமிக்குள் புதைந்தேன், புதையல் என வந்தேன், உலகின் உயிர் துளி நான் உன்னை தேடும் என்னை தொலைத்தது ஏன் அப்படின்னு சொல்றார். இது வந்து மழைக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுத்து திருக்குறள் எழுதியிருந்தாரோ அதே அளவுக்கு இவர் மழைக்காக எழுதின இந்த ஒரு அழகான கவிதை. அதுல ஒரு அருமையான வரி வருது. அது ஒரு நீள் கவிதை. அதுல ஒரு அருமையான வரி, நடை பயின்ற ஓடு பாதைகள் எங்கும் மாட மாளிகை கட்டினாய் அப்படின்னு இருக்கு. அப்ப நம்மளுடைய சாலைகள் எவ்வளவு குறுகலாயிருச்சு, மனித மனங்களை விட சாலைகளும் சேர்ந்து குறுகலா போகுது அப்படிங்கிறது ஒரு சமூக அக்கறையோட இருக்கிறதா பாக்குறேன். புதைச்ச விதையை தேடி வந்தேன், பூமி பொளந்து கிடக்குதே. இப்ப இருக்கக்கூடிய ஒரு உண்மையான நிலைமை, ஒவ்வொரு விவசாயியினுடைய மனம் கூறுபட்டு கிடக்கிறது இல்லையா, அதை வந்து இந்த விவசாய நிலம் இருக்கிறதா அழகா சொல்லியிருக்கிறாரு. வடிச்ச கண்ணீர் ஆறாய் பெருகி புதிய விளைச்சல் தந்திடுமா. ஒண்ணு மழை பெய்து கெடுக்கிறது அல்லது பெய்யாமல் கெடுக்கிறது. அதே போல இப்போ ஒரு பயிர் விளைவிக்கணும்னா விவசாயி தன்னுடைய கண்ணீரில தான் அதை விளைவிக்கணுமா அப்படிங்கிற அளவுக்கு அவருடைய ஆதங்கத்தை வந்து இந்த கவிதையில வெளிப்படுத்தி இருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, தேடிக்கொண்டிருக்கிறேன் மரங்களில் போதி மரத்தையும் மனிதர்களில் புத்தனை. இந்த ஒரு கவிதை மட்டும் இல்ல, இந்த புத்தகம் முழுக்க வாசிக்கும் பொழுது புத்தனை தேடுவதாக நிறைய கவிதைகள் வருது. புத்தனை எதுக்காக தேடும்? புத்தனாக வாழ்வது ஒருவேளை சுலபமாக இருக்கலாம், ஆனால் புத்தனின் மனைவியாக வாழ்வது அது நீங்கள் ஒரு பெண்ணிடம் அல்லவா கேட்டு பார்க்க வேண்டும் அந்த கேள்வியை, இல்லையா? அது எவ்வளவு வலியானது. ஒரு பிணி, மூப்பு, சாக்காடு, இந்த மூணை பார்த்த உடனே அவனுடைய வாழ்க்கையே மாறிடுச்சு. அவன் யோசிக்கவே இல்லை. ஒரு மனிதன் தானாக முடிவெடுக்க வேண்டுமென்றால் அவன் தனியானவனாக இருக்கணும். எப்பொழுது தனக்கான ஒரு குடும்பம், தனக்கான ஒரு மனைவி, தனக்கான ஒரு பிள்ளைகள் பிறந்து விட்டதோ அவன் தனியானவன் கிடையாது. அந்த முடிவு அவனுக்கானதும் அல்ல என்னை பொறுத்தவரையில். அப்போ அவன் வந்து தன்னிச்சையாக ஒரு நடு இரவில் தன் வீட்டை விட்டு வெளியேறி விடுகிறான் தன்னுடைய மன ஆறுதலை தேடி. ஆனால் அங்கே தனித்து விடப்பட்ட அவன் மனைவி யசோதரை, அழகு அறிவு நிரம்பிய செல்வ சீமாட்டி, மிக மிக இளமையான வயதுடையவள், பிறந்த முதல் நாள் குழந்தையை கையில் ஏந்தியவள். அப்போ ஒரு பெண் தனியா இருக்கணும்னா எத்தனை கடுமையான போராட்டங்கள் அவங்க சந்திக்கணும். ஆனா அதையெல்லாம் கடந்து அவ வந்து தன்னுடைய வாழ்க்கையை வாழுறான். இவர் தனக்குள்ள தேடுறாரு, எல்லா இடமும் தேடி கடைசியில போதி மரத்துல அவருக்கு ஒரு ஞானோதயம் கிடைக்குது. கிடைத்த பிறகு அவர் பார்க்க விரும்பிய முதல் ஆள் தன்னுடைய மனைவி தான். எல்லாருக்குள்ளாரும் ஒரு குழப்பம், இப்ப எதுக்கு நீங்க உங்க மனைவிய பார்க்கணும் அப்படின்னா, இல்ல நான் இந்த அளவுக்கு வருவதற்கு அவளும் ஒரு காரணம் இல்லையா, எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கல, என்ன திருப்பி தேடல.
நான் வந்து விருப்பத்தோட துறவு ஏற்றுக்கொண்டேன். ஆனா விருப்பம் இல்லாமலேயே அவளுக்கு துறவு அளிக்கப்பட்டது இல்லையா? அவர் போய் அவளுக்கு மனதார நன்றி சொல்றார். அந்த பெண் அவர் என்றைக்கு சென்றாரோ அன்றைய கணத்திலிருந்து தனியாகவே தன்னுடைய வாழ்க்கை மிக மிக எளிமையான வாழ்க்கையை வாழ்றா. அவளுடைய மகன் வளர்ந்து புத்தருடைய 10 சீடர்களில் ஒரு முக்கியமான சீடனாகவும் அவன் உருமாறியிருக்கான். அப்ப அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றியது எது? ஏன் இவர் போகும்போது ஒரு சந்தோஷமான விஷயங்களையோ ஒரு காதல் தருணங்களையோ அவர் ஏன் பார்க்கல? எதனால அவர் பிணி மூப்பு சாக்காடு இதை பார்த்து தன்னுடைய வாழ்க்கை பாதையை மாத்திக்கிட்டார்? அவர் மாறியது மட்டுமல்ல, ஆசைகளை துறக்க வேண்டும் சொல்றாரு. யாரால ஆசையை துறக்க முடியும்? எல்லாராலும் துறவியாக முடியுமா? முடியாது. இருந்தாலும் அவருடைய வழியை பின்பற்றி ஓரளவு மன ஆறுதலை தேட வேண்டும் என்பதை இந்த கவிதைகளில் ஆங்காங்கே இந்த கவிஞர் ஆசிரியர் வந்து பொதிந்து வைத்திருக்கிறதாக நான் வந்து கருதுகிறேன். இன்னும் நான் எடுக்கிற பக்கங்களில் எல்லாம் வந்து புத்தரே வர்றாரு. அதை விட்டோம் அப்படின்னா மிகுந்த உச்சமான காதல் அது இருக்கிறது. அப்புறம் ஒரு அழகான ஒரு வரி சொல்லியிருக்கிறார், உருமாறும் உலகம். அவருடைய ஆதங்கத்தை அவ்வளவு பதிவு பண்ணியிருக்கிறார். இந்த உலகம் போற போக்கு, இந்த மக்களினுடைய வாழ்க்கை முறை, மனமாற்றங்கள் எல்லாத்தையும் எழுதிட்டு கடைசியில அவர் அழகா சொல்லி இருக்கிறாரு, அவரவர் கைபேசி அளவே அவரவர் உலகம். ரொம்ப அருமையான வரிகள். நிச்சயமாக அதாவது ஒரு குடும்பமாக இருந்த ஒரு வீடு தனித்தனி குடும்பமாக ஒரே வீட்டுக்குள், அப்பாவினுடைய உலகம் தனியது, அம்மாவினுடைய உலகம் தனி. இப்ப இந்த கொரோனா காலகட்டத்துக்கு பின்னாடி பிள்ளைகளினுடைய உலகமும் தனியானதாக மாறுது. எல்லா நேரமும் பாடங்களையே அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று நம்மளால சொல்ல முடியாது. அப்போ ஒரு தீவாக நம்மளை தனிமைப்படுத்திக்கிட்ட அந்த கைபேசியினுடைய அதனுடைய தன்மையை வந்து இவர் அழகா அவரவர் கைபேசி அளவே அவரவர் உலகம் அப்படின்னு அழகா சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா இன்னொரு கவிதையில மறக்கவில்லை, இது காதலின் வழிய சொல்ற மாதிரி இருக்கு. ஆனா அது அந்த வார்த்தைகளே திரும்பி திரும்பி அந்த கவிதை முழுக்க வந்திருக்கு. நினைத்து கொண்டிருந்தேன் நினைவுள்ளவரை, மறக்கவில்லை நான் மறக்காத எதையும், மறக்க நினைக்கிறேன் நினைவுள்ளவரை நினைத்து கொண்டிருக்கிறேன். இது கொஞ்சம் ஆழ்ந்து வாசித்து கொஞ்சம் யோசித்து புரிந்து கொள்கிற மாதிரி, ஆனா ஆழமான வழி நிறைந்த வரிகளாக இது எனக்கு படுகிறது. மிகவும் அருமை, மிகவும் அருமை. அதன் பின்னால எப்பவுமே எனக்கு புத்தகங்கள் மீது ஒரு தீராத காதல் இருக்கும். புத்தகங்கள் சிறு வயதுல யார் வீட்லயாவது புத்தகம் இருந்தா அந்த வீடே எனக்கு பிடிக்கும். அது உறவினர் வீடா இருக்கட்டும், இல்லை என் அப்பாவினுடைய நண்பர்கள் வீடாக இருந்தாலும் அந்த வீட்டு நலமாரில் புத்தகம் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தால் அந்த வீடு என்னை மிகவும் வசீகரிக்கும். இவர் நூல்களுக்காக வென்று ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். யாருமற்றோர் யாரும் இல்லை, கையில் நூல் ஒன்றிருக்கையில் யாரும் அனாதை இல்லை. எவ்வளவு அருமையான வரிகள். மழுங்கி போன அறிவினை கூர்படுத்தும் கருவி நூல். இனத்தின் வேரென்பது மொழி, மொழியின் வடிவம் நூல். விழிகளற்ற விரலோவியம் போலே, நாக்கருந்த செவிப்பாடல் போலே, நரம் வறுத்த வீணை இசை போலே, நூல்களற்ற வீடும் வீணே. அழகா சொல்லியிருக்காரு. நூல்கள் இல்லைன்னா அந்த வீடினுடைய பயனே இல்லை அப்படிங்கிறத மிக அழகா சொல்லியிருக்காரு. திரும்பவும் புத்தன் வர்றாரு. அதாவது ஆதங்கம் வருது, காதல் வருது, திரும்ப திரும்ப புத்தனும் வராரு. அழகான ஒரு இந்த கவிதையில வந்து புத்தனை பத்தி சொல்ற வார்த்தைகள் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. புத்தனோடு பயணிக்க புத்தனாக வேண்டியதில்லை. ரொம்ப வலிமையான வார்த்தைகளாக நான் இதை பார்க்கிறேன். புத்தனோடு பயணிக்க புத்தனாக வேண்டியதில்லை. நிச்சயமாக யாருடைய கொள்கைகளையும் நாம பின்பற்றுவதற்கு அவர்களாக நாம் மாற வேண்டியதில்லை. அவர்களின் தன்மையை நாம் கொஞ்சம் உணர்ந்தால் போதும். எல்லா புத்தன்களும் போதி மரம் தேடியதில்லை. புத்தன் தன் புன்னகையை தேடிக்கொண்டிருக்கிறார். தொலைந்த இடத்தை விட்டு கிடைத்த இடத்திலிருந்து தேடத் துவங்குகிறார். இப்படி அழகா சொல்லியிருக்காரு. ரொம்ப நல்லா இருக்கு இந்த கவிதை. இதுல நான் எடுக்கிற பக்கங்கள் எல்லாவற்றிலுமே எனக்கு புத்தனே திரும்ப திரும்ப வர்றாரு. எப்படி காதல் பத்தி கலந்து கலந்து வருது. அதாவது ஒரு பகுதி முழுக்க புத்தன், ஒரு பகுதி முழுக்க காதல் அப்படி இல்லை. எண்ணங்களின் பிரதிபலிப்பு தான் கவிதைகள் இல்லையா? அப்போ அவருடைய எண்ண ஓட்டங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நேரம் புத்தன் வராரு, ஒரு நேரம் காதல் வருது, சமுதாய சிந்தனை வருது. இது ஒரு நெடில் கவிதை. அதுல ஒரு சில வரிகள். உன் நினைவுகளின் நதியில் நனைந்து நனைந்து கரைந்து கரைந்து நதியாகிறேன் நான். ரொம்ப நல்லா இருந்தது. காதலை வந்து ரொம்ப உணர்வு பூர்வமாக மிகவும் அழகாக சொல்லியிருந்தார். இந்த புத்தன் கவிதையை வாசிக்கும் போது எனக்கு திரும்பவும் வண்ணதாசன் ஐயாவுடைய புத்தன் கவிதை ஒண்ணு ஞாபகம் வந்தது. புத்தரை போல நின்று பார்த்தேன் கூடவில்லை, புத்தரை போல நின்று பார்த்தேன் கூடவில்லை, புத்தரை போல அமர்ந்து பார்த்தேன் இயலவில்லை.
புத்தரை போல சிரிக்க முயன்றேன், சுலபம்தான் என்று புத்தரை போல சிரிக்க முயன்றேன், புத்தர் தான் சிரித்துக் கொண்டிருக்கிறார் என்னை பார்த்து இப்போதும். இதை வந்து இவர் தன்னுடைய கவிதைகளை வந்து புத்தனோடு பயணிக்க வேண்டிய யாரும் புத்தனாக வேண்டியதில்லை அப்படின்னு சொன்னார் இல்லையா? இது வந்து எனக்கு உடனடியாக நான் வாசித்த என் மனதில் பதிந்த இந்த கவிதையை அவருடைய வார்த்தைகள் எனக்கு ஞாபகப்படுத்தியது. அந்த வகையில் ரொம்ப அருமையான ஒரு கவிதை தொகுப்பு. காதல் வந்து பெரும் கவிதையாகவும் பெரும் காதலாகவும் பெண்ணை வர்ணித்து அவருடைய உணர்வா உயிரா இருக்கிறது எல்லாத்தையும் மிகவும் அழகாக சொல்லியிருக்காரு. இறுதியாக ஒரு கவிதை மட்டும் சொல்லிக்கிறேன். சருகென உதிர்ந்த உயிர்களெல்லாம் உரமென புதைந்து கிடக்கிறது. சருகென உதிர்ந்த உயிர்களெல்லாம் உரமென புதைந்து கிடக்கிறது. போதிமரம் செழிக்கவும் புத்தன் புதிதாக பிறக்கவும். இது ரொம்ப யோசிக்க வேண்டிய ஒரு வரிகளாக எனக்கு தோன்றியது. போதிமரம் செழிக்கவும் புத்தன் புதிதாக பிறக்கவும். இப்ப இருக்கிற இந்த நாட்டினுடைய சூழல், நம்மளுடைய வாழ்க்கை முறை, நம்மளுடைய போராட்டம், மன போராட்டமாக இருக்கட்டும், வாழ்க்கை நடத்தவே வேண்டியதாக போராட்டம், நம்மளுடைய சுற்றி இருக்கிற சூழல் எல்லாவற்றையும் பார்க்கும் பொழுது புத்தன் இன்னும் மீண்டும் பிறக்கணும் அப்படிங்கிறது அவருடைய எண்ணமாக இருக்கிறது. மிகவும் அருமையான புத்தகம். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் சொல்லுவாங்க. நான் நிறைய பதங்களை காட்டிவிட்டேன். காதல் வந்து நெடுங்கவிதையாக இருக்கிறது. அந்த காதல் வந்து தானாக உணரும் பொழுது கூடுதல் அழகு. இந்த புத்தகத்தை வாங்கி அதை நீங்களாக இன்னும் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு இந்த ஒரு நல்லதொரு வாய்ப்பை வழங்கிய தம்பி சக்தி வேலாயுதம் மற்றும் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய பெரியோர்கள், எதிர்வரிசையில் அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை பெரியோர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.